அவர் பேசிய வசனம் இந்த மாவட்டத்தில் ரெண்டு திருடங்க இருக்காங்க ஒரு பெரிய திருடன் செந்தில் பாலாஜி சின்ன திருட செந்தில் பாலாஜினுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார் எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில் பேசும் பொழுது உலகமாக உத்தமர் செந்தில் பாலாஜி இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார் இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு எந்த மாவட்டத்தில் எட்டாண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ ஊழல் பட்டம் கொடுத்தாரோ இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்தில் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பது கஷ்டமா இருக்கு மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார் எப்படி இருக்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான் அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசில் சாராய காசு நடத்தப்பட்ட விழா அது சாராய மந்திரியாக மூன்றாண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்துல தான் இன்னைக்கு கரூரில் இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா இதை விட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேறென்ன சான்று வேண்டும் அதனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில் பார்க்கணும் எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில் வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதில் ஒரு விழா நடத்துறாரு அந்த மேடையில் ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார் அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஐயா கண்ணாடி கண்ணாடிய முகத்தை பாருங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுக்கும் ஆனா காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா கட்சி அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம் வடகிழக்கு எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கும் தொடர்ந்து ஒரு முறையல்ல இரண்டு முறையல்ல பல முறை குஜராத்ல மத்திய பிரதேச ராஜஸ்தான் ஆட்சியில் இருக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம் கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம் புதுச்சேரியில கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம் அவர்கள் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடத்துல ஆட்சியில் இருக்குன்னு கேட்கணும் அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலிலும் கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது ஆனால் திமுகவுக்கு எடுபடியாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு காங்கிரஸ் கட்சி வைத்தெருச்சல் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அப்படி இப்படிங்கிறாங்க ஆனால் செல்ல பிறந்த அவர்களுக்கும் இதே அறிவுரை தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்க்கும் போது நீங்களும் பக்கத்துல இருந்து எட்டி பாருங்க அதுல உங்க முகம் தெரியும் உங்க கட்சி இன்னைக்கு அதல பாதாளத்துல தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் கட்சியே இல்லாம தலைவர்கள் இருக்கின்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிடுச்சு எனக்கு அவர்களும் துரதிருஷ்டவசமா அறிவுரை கொடுக்கறாங்க இதை விட நாம் என்ன சொல்றதுங்க ஐயா மேடம் வர்றேன் மேடம் வர்றேன் மேடம் வர அது முடிச்சு நானும் அந்த புகைப்படத்தை பார்த்தேன் என்னை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற செய்தி அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் வெளியே வந்திருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் என்னுடைய பார்வைக்கு மீட்டிங் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும் என்கின்ற காரணம் இருக்கும் பொழுது அவர் முகத்தை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் என்னை பொறுத்தவரை அவர் முகத்தை மறைத்ததாக நான் பார்க்கலை அந்த ஃபூட்டேஜில் அப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிதான் நான் என்னுடைய கருத்து ஏன்னா அந்த மீட்டிங் நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும் பத்திரிக்கை நண்பர்களும் வெளியே இருந்தீங்க அவங்களும் டெல்லி போகும்போது மீட்டிங் நாங்கள் போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அதனால் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை அது காட்சி ஊடகத்தில் அந்த ஃப்ரேம் வரும்பொழுது அப்படி தெரிஞ்சதாகத்தான் நான் பார்க்கின்றேன் நான் எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்டையும் பேசல உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவங்க கிட்டையும் பேசலை அதனால் மீட்டிங் என்ன நடந்து எனக்கு தெரியாது ஒரு பொதுப்படையான கருத்தாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன் அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன் மேடம் என்ன அது சரித்திர உண்மை அது இதில் மறைத்து பேசுவதற்கான எதுவுமே இல்லை அதில் ஏன்னா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு அதிமுக கட்சியை சில பேர் கபலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்த பொழுது மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் உறுதுணையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இருப்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது நாங்கள் சொல்லியிருந்தால் வேற மாதிரி பத்திரிகை நண்பர்களும் தமிழக மக்கள் எடுத்துக்குவீங்க இன்னைக்கு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்களுடைய நலனுக்காக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மறைந்த பிறகு இந்த இயக்கம் சின்னாபின்னமாக கூடாது யாரும் கூட கபலீகரம் செய்யக்கூடாது என்பதற்காக இருந்தார்கள் என்பது இன்னைக்கு சரித்திரத்தில் அந்த கட்சியை சார்ந்த இன்னைக்கு பொதுச்செயலராக இருக்கிறவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க நான் அதை வரவேற்கிறேன் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோல் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது பல இடத்துல பல பேசப்பட்ட பொழுது தமிழகத்தில் நல்லது செய்வதற்காக மட்டும்தான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இயங்கியது அப்படிங்கிற ஒரு உண்மையை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் மன்றத்தில் வைத்திருப்பது எங்களுடைய ஆர்கியூமெண்ட்டுக்கு இன்னும் வலிமை சேர்க்கிறது ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு மட்டும்தான் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ஆட்சியில் இருந்திருக்கின்றோம் அதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஒரு அரசு திட்டத்தை அறிவிக்கும் பொழுதே சாதாரணமாக அறிவிக்க மாட்டாங்க செயலாளர் அந்த திட்டம் பாலிசி நோட் அதையெல்லாம் பார்த்து தயார் செய்த பிறகு சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் சபையில் ஒரு மந்திரி பெருமகன் எந்திரிச்சு நாங்கள் இந்த திட்டத்தை அறிவிக்கிறோம் சொன்னாங்கன்னா இட்ஸ் வேர்ட் ஆஃப் த கவர்மெண்ட் ஒரு பவர்னாங்கன்னா ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் தாளை அச்சடித்தான் அந்த தாளுக்கு என்ன மரியாதை இருக்கும் ஏன்னா அரசனுடைய வாக்கு ஒரு நூறு ரூபாய் நோட்டை அடித்த பிறகு நாங்க அடிக்கலைன்னு சொல்ல முடியாது அதனால மக்கள் மன்றத்துல மந்திரி பெருமக்கள் எந்திரிச்சு இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றோம் என்று அறிவித்த பிறகு எனக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு எங்களால் செயல்படுத்த முடியாது நாங்க இதை வாபஸ் வாங்கிக்கிறோம் சொல்றாங்கன்னா இந்த அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் அரசு தான் கொடுத்த வாக்கையே காப்பாற்ற முடியலினா எதற்காக அரசு கட்டில் அமர்ந்திருக்கின்றார்கள் அது சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்த வாக்கு கிடையாது பொதுப்படையாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு கொடுத்த வாக்கு கிடையாது அரசியல் மேடையில் கொடுத்த வாக்கு இல்ல சட்டமன்றத்தில் அந்த துறையினுடைய செயலாளர் அவங்க ஒப்பிகை எல்லாம் வாங்கி அந்த துறையினுடைய அமைச்சர் சபாநாயகர் முன்பு எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் எல்லா எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுது அவங்க முன்னாடி சொன்ன வாக்கு என்பது ஜிஓ கவர்மெண்ட் கெசட்ல போடப்பட்டது இன்னைக்கு அதை பின்வாங்கிறாங்க அதை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாலுமே தமிழக மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருக்கிறாங்களா மக்களுடைய கோபத்தை சமாளிப்பதற்காக ஏதாச்சும் ஒரு பொய்ய சட்டமன்றத்தில் சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்களா இன்னைக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பேரவையில் அறிவித்த திட்டங்களை வாபஸ் பெறுவதை நாங்கள் கண்டிக்கின்றோம் அதை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் பெறுவதை திரும்ப பெற்று அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களையும் அவங்க செயல்படுத்தக்கூடிய மற்ற திட்டங்களோடு இதையும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அண்ணா திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரை அதிகமாக கூட்டம் வர்றாங்க கூட்டம் வரல அப்படிங்கிறது ரெண்டாவது கருத்துங்கண்ணா ஏன்னா மக்கள் இன்னைக்கு காட்சி ஊடகத்தை அவ்வளோ பார்க்குறாங்க நேரில் வர்றாங்க கூட்டம் வந்தால் சந்தோஷம்தான் ஆனால் வரக்கூடிய கூட்டம் எந்த விதமான பொது சொத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாமல் ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாமல் அமைதியான முறையில் வந்து கேட்டுவிட்டு செல்வதை நம்ம எல்லோரும் வரவேற்கணும் இன்னைக்கு தூத்துக்குடியில் அவங்க அடுத்த கட்ட பயணத்திற்கு அனுமதி கோரிய பொழுது அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள்லாம் திருச்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது சொத்துனுடைய சேதத்தை சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் இங்கே நடத்தப்படக்கூடாது என்று அதனால் இது இரண்டுக்கு பேருக்கும் பொறுப்பு இருக்கு விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு வரக்கூடிய கூட்டத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாம அதே போல அரசுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு ஏன்னா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பர்மிஷன் கேட்கிறாங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்கிறாங்க அதை கொடுப்பதற்கான முயற்சியில் அரசு இடங்கணும் இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துறாங்களா அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஆட்சிக்கே வர முடியும் இதையெல்லாம் சமாளிச்சாத்தான ஜெயிக்க முடியும் இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியுது அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சு அவங்க வளரணும் அதனால் அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும் பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை இல்லாமல் அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும் எங்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி என் தலைவராக இருக்கக்கூடியவர் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்கள் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து என்னுடைய தலைவராக இருக்கிறாங்க அவர் தலைமையில் இந்த கூட்டணி உருவான பொழுது அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி தமிழகத்தில் என்டிஏவனுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கும் பொழுது எங்களுடைய ஒற்றை நோக்கம் கடினமாக உழைத்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பாடுபடுவார்கள் ஏன்னா வாக்கு நம்ம கொடுத்திருக்கோம் எங்களுடைய தலைவர் கொடுத்திருக்கிறார் அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு வர்றோம் இங்க நடத்தப்படக்கூடிய கூட்டம் எல்லாமே வாக்குகளாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாறணும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்குகளாக மாறுவது முக்கியம் இல்ல முதலமைச்சராக அந்த வாக்கு யாருக்கு முக்கியம் அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உழைக்கிறாங்க இதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியும் மற்றபடி ஒரு ஒரு தலைவர் ஒரு ஒரு கருத்தை சொல்றாங்க அது அவர்களுடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன்